நண்பர்களே, தூதான் ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு நூல் இன்னும் நல்லிணக்கமான வாழ்க்கைக்கான ரகசியங்களை வைச்சிருக்கிறது என்று சொன்னால் நம்புவீர்களா? நம்புவீர்களா? திருக்குறளை பற்றி தெரிந்து கொள்வோம். திருவள்ளுவரா இயற்றப்பட்ட திருக்குறள் தமிழ் இலக்கியத்தின் முத்து. பைஜிகா எந்த அதிகாரங்களும் ஒவ்வொரு அதிகாரத்திலும் ஹம் குறட்பாக்களுமா மொத்தம் ஒயின் சதன் தப்புனின் ஆழமான கருத்துக்களை கொண்டுள்ளது. இந்த அற்புதமான நூல் அறம், பொருள், இன்பம் என மூன்று பகுதிகளாக நேர்த்தியாக பிரிக்கப்பட்டுள்ளது. காலத்தா அழியாத இந்த போதனைகள் நாம் நெறிமுறையுடன் வாழ்வதற்கும் நல்லாட்சிக்கும் வளமான உறவுகளுக்கும் வழிகாட்டுகின்றன. பண்டிதர்கள் முதல் மாணவர்கள் வரை திருக்குறளின் ஞானம் தலைமுறைகளை தாண்டி இன்னமும் பொருத்தமாவே உள்ளது. இது வெறும் இலக்கியம் மட்டுமல்ல, சமநிலையான நிறைவான வாழ்க்கைக்கான வரைபடம். திருவள்ளுவரின் காலமற்ற ஞானத்தின் சாரத்தை ஆராய தயாரா? திருக்குறளில் மூழ்கி அதன் நுண்ணறிவுகள் உங்கள் உலகை மாற்றட்டும்.